அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, ஏக இறைவனால் வழங்கப்பட்ட வேதங்களில் இறுதி வேதம் திருமறை குர்ஆன். இந்த திருமறை குர்ஆன் ஒரு மூமினுடைய இல்லத்தில் அழகுற அடுக்கி வைத்திருப்பதினாலோ, சாஃப்ட்வேர் வடிவத்திலே மொபைலில் பதிவாக்கி வைத்திருப்பதினாலோ மறுமை நாளிலே நிச்சயமாக நம்மால் வெற்றி அடையவே முடியாது. திருமறை குர்ஆன் என்பது ஒரு மூமியினுடைய இதயத்தில் எந்த அளவிற்கு ஆழமாக பதிவாயிருக்கிறதோ, வாழ்நாளில் எந்த அளவிற்கு வெளிப்படுகிறதோ, அதை மையமாக வைத்துதான் மறுமை நாளிலே எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மகத்தான கூலியை நமக்கு தரவிருக்கிறான். நீங்கள் வேண்டுமானால் சிந்தித்து பாருங்கள். ஒரு மாற்றாரிடத்திலே நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். திருமறை குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்தியாயங்களில் பத்தே பத்து அத்தியாயத்தினுடைய பெயர்களை மாத்திரம் நீங்கள் சொல்லுங்கள் என்று நீங்கள் அறிந்த மாற்று மதத்தவர்கள் இருக்கிறார்களே, மணிகண்டன் இடத்திலே, செந்திலிடத்திலே, ராதாவிடத்திலே, சக்கீலாவிடத்திலே நீங்கள் சென்று கேட்டீர்களேயானால் அவர்களுக்கு சொல்ல தெரியாது. முதல் அத்தியாயம் பாத்தியா சூரா, ரெண்டாவது அத்தியாயம் பக்ரா சூரா, மூணாவது அத்தியாயம் ஆல இம்ரான் சூரா அப்படி சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கு அதே நிலைமையில்தான் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய 100க்கு 90% மக்களினுடைய திருமறை குர்ஆனுடைய தொடர்பு இருக்கிறது. நீங்கள் வேண்டுமானால் இதை பரிசீலனை செய்வதற்கு உங்களுடைய மனைவியை நீங்கள் சென்று கேளுங்கள். மனைவி கணவனிடத்திலே கேளுங்கள். கணவனும் மனைவியும் நீங்கள் பெற்றெடுத்த அந்த பிள்ளைகளிடத்திலே கேளுங்கள். ஏக இறைவனால் வழங்கப்பட்ட திருமறை குர்ஆனுடைய அத்தியாயங்களில் 20 அத்தியாயத்தினுடைய பெயரை மட்டும் இப்போது நீங்கள் சொல்லுங்கள் என்று நீங்கள் கேட்டீர்களேயானால் எந்த அளவிற்கு முஸ்லிம் சமுதாயம் இந்த திருமறை குர்ஆனை விட்டு விலகி இருக்கிறது, அக்கறையற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நிச்சயமாக நம்மால் உணர முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட அழகாக இதற்கு ஒரு உவமையை சொன்னார்கள். இன்னமா மசலு சாஹிபில் குர்ஆன் கமசலில் இபிலில் முஅக்கலா. கயிற்றால் கட்டப்பட்ட ஒட்டகத்தினுடைய உவமை இருக்கிறதே, அதுதான் திருமறை குர்ஆனுக்கும் முஸ்லிம் சமுதாயத்திற்கும் இருக்கக்கூடிய உதாரணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு விளக்குறாங்க. இன் ஆகத அலைஹா அம்சகஹா, கயிற்றால் கட்டப்பட்ட அந்த ஒட்டகத்தை நீங்கள் பிடித்திருக்கும் வரை அந்த ஒட்டகம் உங்களோடையே இருக்கும். வை நத்லகஹா தஹபத், அந்த கயிற்றை நீங்கள் விட்டுவிட்டால் ஒட்டகம் அதுவாட்டுக்கு போயிரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இது 789 முஸ்லிம் என்ற கிதாபிலே பதிவாக்கப்பட்டிருக்கிறது. எதுக்காக வேண்டி இந்த ஒட்டகத்தை ரசூலா சொல்றாங்கன்னு சொன்னா, அன்றைய காலத்திலே மதிப்பு மிக்க ஒன்றாக ஒட்டகம்தான் முதலிடத்தில் இருந்தது. இன்னைக்கு நம்ம எப்படி இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரெல்லாம் சொல்றாங்கல்ல, பல கோடி மதிப்புள்ள கார், அந்த காரை வாங்கக்கூடியவன் அதை தெருவிலேயே நிறுத்தி வச்சிருந்தான்னு வைங்களேன், பயன்படுத்தாமே வச்சிருந்தான்னு வைங்களேன், அதனால யாருக்கு இழப்பு? அந்த காருக்கு இழப்பா, காரை வாங்கிய இவனுக்கு இழப்பா?
இந்த ஒட்டகம் காணா போயிடுச்சு அல்லது ஒட்டகத்தை வந்து தவற விட்டுட்டான்னு சொன்னா அதனால இழப்பு அந்த ஒட்டகத்திற்கா, ஒட்டகத்தை வாங்கியவனுக்கா? இது வந்து உதாரணத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, இதை நம்மவர்களுக்கு சொல்றாங்க. ஆக திருமறை குர்ஆனை எந்த அளவிற்கு நாம் இறைவனுடைய வேதம் என்று நம்புகிறோமோ அந்த நம்பிக்கையில் உறுதி வாய்ந்தவர்களாக இருந்தால் திருமறை குர்ஆனை படிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். படித்ததை வாழ்க்கையில் இயன்றவரை கடைபிடிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இதுதான் மறுமை நாளிலே நமக்கு வெற்றியை தருமே தவிர இந்த திருமறை குர்ஆனை இல்லங்களிலே அடுக்கி வைத்திருப்பதாலோ அழகுற பாராட்டி கொண்டிருப்பதாலோ உலகமாந்தர்களுக்கெல்லாம் தீர்வு சொல்லக்கூடிய வேதமாக, அற்புத வேதமாக திருக்குர்ஆன் இருக்கிறது என்று பெருமை அடித்துக் கொண்டு திரிவதினாலோ மறுமை நாளிலே நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்காது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இஸ்லாம்.